வணக்கம் பாலமுருகன். ஆர்எஸ்எஸ்க்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கலர் இருக்கு பார்த்தீங்களா, அத்தனை கலரையும் உள்வாங்கிக்கிட்டு சமயத்துக்கு தகுந்த மாதிரி தனது கலரை அவ்வப்போது மாத்திட்டு இருக்கும். இதுல பச்சோந்தி தோத்துரும். நேத்திக்கு என்னடானா அவனுங்க ஃபுல்லா கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இவங்களுடைய சொம்படிக்கக்கூடிய குரூப் இருக்கு பாத்தீங்களா, திடீர்னு இப்போ என்ன பாசம் வந்துருச்சுன்னு கேட்டீங்கன்னா, தமிழில் குடமுழுக்கு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி பெறாம அவங்க கூட்டத்தை அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு டிஸ்டர்பா இருக்கும், அதனால உங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லும் போது அதையும் மீறி நோட்டீஸ் கொடுத்து கைது பண்ணா உடனே ஆளுக்கு முன்னாடி அறிக்கை வருது, அப்படி இங்க தமிழுக்கு முக்கியத்துவம் இல்லையா, தமிழ் எவ்வளவு தூரம் பின்னோக்கி இருக்குன்னு நாம தெரியாம தான் கேட்கிறோம். பார்ப்பனர் ஆதிக்கத்தை எதிர்த்து இந்த கும்பல்கள் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு பேச்சு சொல்லியிருக்கானுங்களா? அதுதான் முக்கியமான விஷயம். கேட்டா இவன் சொல்லக்கூடிய முக்கியமான வார்த்தை என்னன்னா, சங்கி என்றால் சக நண்பன் என்று பொருள்னு சொல்லுவான். தமிழ்நாட்டுல தமிழர் நலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முதல் முதல்ல இங்க எடுத்துட்டு வந்தது திராவிட பேரியக்கம். அதுதான். அது எதன் அடிப்படையில கொண்டுட்டு வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, சுயமரியாதையின் அடிப்படையில கொண்டுட்டு வந்தது. இவனுங்கெல்லாம் இன்னைக்கு கோபுரத்துல ஏறி உட்கார்ந்துகிட்டு தமிழ்ல குடமுழுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இவர்களை பார்த்து நாம் கேட்கிறோம், கோபுர தரிசனம், ஆலய தரிசனம் பற்றிய அடிப்படையான பார்வை இவர்களுக்கு முதல்ல இருக்கா? ஆலயம் தரிசனம்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் கோயிலுக்குள்ள நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த இந்து மதத்துல இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன கும்பல்கள் எல்லாமே கோவிலை தனது பெரிய என்ன சொல்றது முதலாளித்துவ சொத்தாக வைத்துக்கொண்டு அதில் உழைக்கும் மக்களை உள்ள விடக்கூடாது, நீ தொட்டா தீட்டாயிரும் சொல்லி வாசல்ல நின்று ரோட்ல இருக்கக்கூடிய அந்த கோபுரத்தை பார்த்து வணங்கிக்கிட்டு நீ போ, அது உனக்கு கோடி புண்ணியம்னு சொல்லி நம்மளை பக்தியினால் மிகப்பெரிய அளவுக்கு கேடுகட்ட முட்டாளாக மாற்றி வச்சிருக்கக்கூடிய இந்த இந்து மத கும்பல் திடீரென ஆடு நனைகின்றதே அப்படின்னு சொல்லி இந்த ஓநாய் கும்பல்களுக்கெல்லாம் கண்ணீர் வந்துட்டு இருக்கு. இங்க அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் அப்படின்னு சொல்லி நெஞ்சில் தைத்த முள்ளாக தந்தை பெரியார் இறந்து போனாரு. அந்த முல்லை அகற்றிய மிகப்பெரிய ஒரு பெரும் தகை நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இப்போ இவனுக்கு என்ன சாயம் பூச வந்திருக்காங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழர் நலன் அப்படிங்கும் போது அதுல ஹிந்துத்துவாவை கொஞ்சம் கொஞ்சமாக கலப்பதின் மூலமாக இந்த திராவிடம் அப்படிங்கிற மிகப்பெரிய சொல்லாக்கத்தை இந்த இந்துத்துவா அப்படிங்கிற விஷயத்துக்கு நேர் எதிராக நிறுத்தி விடலாம் அப்படிங்கிற மிகப்பெரிய RSS உடைய அந்த மறைமுக அஜெண்டாவின் அடிப்படையில் தான் இங்கே யாரெல்லாம் தமிழர் நலன் பேசிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் ஓர்மைப்படுத்துவோம், அவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்ததுக்கு பிறகு அவர்களை கொண்டு முன்னாடி வந்து நிப்பாட்டி திராவிடத்துக்கு மூலம் மாற்று தமிழர் நலன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கக்கூடிய அற்பத்தனமான வேலையை எதை தின்றால் பித்தம் தெளியும் அப்படின்னு RSS காரங்க போட்டிருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது பெரிய கேவலமான ஒரு ஐடியா. அந்த ஐடியாவின் அடிப்படையில தான் இப்ப ரெண்டு பேரும் வந்துகிட்டு பெரிய அளவுக்கு தாண்டி குதிச்சுட்டு இருக்காங்க.
முதலமைச்சர் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு, நீங்க பண்ணக்கூடிய விஷயம் எல்லாமே RSSக்கு சொம்படிக்கக்கூடிய விஷயம் தான், இது எல்லாமே எங்களுக்கு தெரியும். நீங்கள் பேசக்கூடிய அந்த பேச்சை கேட்டு ரசிக்கக்கூடிய மனநிலையில் நான் இருப்பேன். சில நேரம் நீங்கள் உங்களது பேச்சு அதிக பிரசங்கித்தனமாக போயிருக்கிறது அப்படிங்கிற சட்டப்பேரவையில பயன்படுத்தியிருக்கிறார். ஆனா கொஞ்ச நாளாவே இந்த சைமனை தண்ணி தெளிச்சு விட்டு அங்க ஓரமா போய் உட்கார வைக்கக்கூடிய மூலையில கடாசிட்டு இருக்கக்கூடிய இந்த பிஜேபியோடைய அந்த அஜெண்டா இப்போது நேரடியாக கருப்பு சட்டையை போட்டுக்கொண்டு அண்ணாமலையை களத்தில் இறக்கி இருக்கிறது. அதன் மூலமாக இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு, அதுக்குள்ள இங்க பெரிய மாச அட்டென்ஷன் கொடுக்கணுங்கிற காரணத்துக்காக இந்த சைமனை எல்லாம் நம்பினா இங்க ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஆனால் வேல்முருகனை நம்பினா ஏதாவது நமக்கு, ஏன்னா ஒரே ஒரு வந்துகிட்டு ஒரு எம்எல்ஏ சீட் வச்சிருக்கிறாரு, அதன் மூலமாக இப்ப படையை நாம் திரட்டுவோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கலரை, காவி கலரை அடுத்தவர்களிடம் காட்டக்கூடிய வேலையா தான் இப்போ வந்துகிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த மருதமலை முருகன் அரசியல். நாம தெரியாம தான் கேட்கிறோம். அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் சொல்லும் போது இங்க இருக்கக்கூடிய அத்தனை பார்ப்பன கும்பல்கள் அனைத்தும் உச்ச நீதிமன்றத்துல போய் வந்து ஸ்டே வாங்குறாங்க. அப்போ இவர்களை எதிர்த்து யாராவது ஒருவர், இப்ப பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த யாராவது ஒருவர் எதிர்த்து அறிக்கை விட்டுருப்பாங்களா, இல்ல ஏதாவது போராட்டம் நடத்தியிருப்பாங்களா? முதல் முதலில் தமிழ்நாட்டில் பார்ப்பான் எந்த அளவுக்கு நமது உரிமைகளை பறித்து வைத்திருக்கிறான் அப்படின்னு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்க இயக்கம் கண்டு இங்க ஒவ்வொரு அடியும் இங்க பார்ப்பானுக்கு எதிராக தமிழர் நலனுக்கு ஆதரவாக மிக துல்லியமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிடர் பேரியக்கத்தை எப்படியாவது எதை சொல்லியாகவாவது சுக்கல் சுக்கலாக உடைத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பனியம் மிக கேடுகட்டத்தனமாக, அதுவும் இல்ல கேனத்தனமாக ஐடியா போட்டுட்டு இருக்கு. அதன் அடிப்படையில தான் ஆடு நனையுதுன்னு சொல்லிட்டு இப்ப இங்கெல்லாம் வந்து ஒப்பாரிச்சுட்டு இருக்காங்க. எங்க நான் தெரியாம தான் கேட்கிறோம், ஒரு நிகழ்ச்சி நீங்க நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் காவல்துறையில வந்து முதல்ல அனுமதி கேட்கணுமா வேண்டாமா? இதுதான் ரொம்ப அடிப்படையான விஷயம். நீங்கள் துண்டறிக்கை கொடுப்பதாக இருந்தாலும் பொதுமக்கள் கூடக்கூடிய இடத்தில் நாங்கள் துண்டறிக்கையை கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு காவல்துறையிட்ட நீங்க அனுமதி வாங்குறது மிக மிக பேசிக்கான விஷயம். அப்படி இவங்க வந்து வாங்கியிருக்கிறாங்க, இல்ல காவல்துறை கிட்ட போய் அனுமதி கேட்டிருக்காங்க, இதை ஒரு தலைப்பட்சமா வச்சுக்குவோம், இவங்க கேட்டாங்கன்னு வச்சுக்குவோம். காவல்துறை இரண்டு விதமான அணுகுமுறை செஞ்சிருப்பாங்க. அந்த இடத்துல அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கணும் அல்லது அனுமதியை மறுக்கப்பட்டிருக்கணும். இப்போ கொடுக்கப்பட்டிருந்தாங்கன்னா இவங்க கொடுக்கக்கூடிய துண்டறிக்கைக்கு பக்கத்துல போலீஸ்காரங்க பாதுகாப்பா வந்து நிற்பாங்க. இல்ல உங்களுக்கு அனுமதி இல்ல, அங்க கூட்டம் கூடுது, அதனால டிஸ்டர்ப் ஆகும், அதனால உங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுதுன்னு சொன்னா, இல்லைங்க நீங்க என்ன உங்களோட ஜனநாயகத்தை பத்தி வல்ல வாய்க்கிலேயே பேசிக்கிட்டு இருக்க இந்த சைமன் செபஸ்டி, நீ என்ன சொல்லணும்? சரி ஓகே, நீங்க எங்களுக்கு அனுமதியை மறுத்துட்டீங்க, நாங்க எங்களுடைய கடமையை செய்யறோம், நீங்க உங்களுடைய வேலையை செய்யுங்க, கைது செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்துகிட்டு நீ வந்து துண்டறிக்கை கொடுக்கும் போது கைதுக்குரிய லிஸ்ட், எத்தனை பேர் கைதாக போறீங்க அந்த லிஸ்ட்டை கொடுங்கன்னு சொல்லி காவல்துறை அடிப்படையில கேட்பாங்க. நீ என்ன பண்ணிருக்கணும், கொடுக்கணுமா அல்லது வேணாமா? ஆனா என்னமோ இவனுக்கு பெரிய அளவுக்கு ஆகாய சூரங்க மாதிரியும் தமிழர் நலனுக்காக இவங்க அப்படியே பாடுபட்டு தரையில உருண்டு புரண்டு அப்படி இவங்க தான் தமிழ்நாட்டை தூக்கி நிப்பாட்டின மாதிரியும் வெளியில வந்து அறிக்கை விட்டுக்கிட்டு இவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த என்ன சொல்றது, இந்த கைது லிஸ்ட் ஒருவராவது வந்து கைது பண்றோம்னா முதல்ல என்ன அந்த அடிப்படை பண்புன்னு கேட்டுட்டீங்கன்னா, கைது செய்ய வந்திருக்கிறோம்னு சொன்னா சத்தம் இல்லாம போய் வண்டியில ஏறி உட்காந்துக்கணும். இதுதான். நீ யாருக்குமே தொந்தரவை கொடுத்து விட்டு மிகப்பெரிய புரட்சியை இங்கே ஏற்படுத்தலாம்னு கேட்டா அந்த புரட்சிக்கு மதிப்பே கிடையாது. அதுதான் அந்த பெரியார் தத்துவம். இங்கே கிடைக்கக்கூடிய புரட்சி என்பது அமைதியின் மூலமாகவும் மரியாதையின் மூலமாகவும் அன்பின் மூலமாகவும் தான் இங்கே ஏற்படணுமே தவிர ஆயுதத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய புரட்சி ரொம்ப என்னது, ரொம்ப ரொம்ப குறைந்தபட்ச காலம் தான் அதுக்கு ஆயுள். ஏன்னு கேட்டுட்டேன்னா அதை தாண்டிய புரட்சி இங்கே ஒன்று வரும். ஆனால் அன்பின் மூலமாக ஏற்படக்கூடிய புரட்சி அதை தாண்டிய அன்பின் மூலமாகத்தான் இங்கே நீண்டு என்னது நெடிய நாள் நீடிக்கும். அந்த அடிப்படை ஒரு காந்திய தத்துவத்தை உள்வாங்கி தான் தந்தை பெரியார் அவர்கள் தனது என்னது ஒட்டுமொத்த வீரியமான அந்த கொள்கை அமைப்பை இங்கே கட்டமைத்தார். ஆனா தந்தை பெரியாரை குற்றப்படுத்தி, திராவிடத்தை குற்றப்படுத்தி தமிழ்நாட்டை காவிமயமாக மாற்றிவிட வேண்டும் துடிக்கக்கூடிய இந்த ஓநாய் கூட்டங்கள் எல்லாமே புதுசு புதுசா வார்த்தைகளை இங்கு விட்டுட்டு புதுசு புதுதான ஆட்களை கொண்டுட்டு வந்து களம் இறக்கிக்கிட்டு எத்தனை வகையான ஆட்களை உள்ளே கொண்டு வந்துட்டு இருக்காரு. சினிமா நடிகர், புதுசா சினிமா நடிகர் பல கோடி ரூபாய் வருமானத்தை இழந்துட்டு இங்க படுத்து கிடக்கக்கூடிய தமிழ்நாட்டை தூக்கி நிப்பாட்டுறதுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு சினிமா நடிகர், இப்போ தமிழர் நலன் தமிழர் புரட்சின்னு பேசிட்டு இருக்கக்கூடிய இப்ப புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறாரு. இவன் ஏன்னா 14 வருஷமா இவன் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டின 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை, டெபாசிட் இல்லைங்கவும் அவன் உட்கார்ந்து கணக்கு போட்டு எதை செய்தால் ஆகினும் அதிமுக ஒட்டு மொத்தமா முடிச்சு முழுங்கி ஒண்ணுமில்லாம முடிச்சு முடிச்சதுக்கு பிறகு இப்போ சசிகலா அவர்களின் மூலமாக உடைந்து கிடக்கக்கூடிய அத்தனை அதிமுகவை ஒன்று திரட்டி கரெக்டா எலெக்ஷன் பீரியடுக்கு முன்னாடி திமுகவா அல்லது சசிகலா தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவை கொண்டு வந்து நிப்பாட்டி அதை இயக்கக்கூடிய மிகப்பெரிய மாபெரும் வேலையை அங்க இருக்கக்கூடிய நாகபுரி வட்டாரங்கள் எல்லாம் மிக தெளிவாக சொல்லி செய்கிறதுன்னு சொல்லி மறைமுகமாக கோடிங் வார்த்தையில நம்ம முதலமைச்சரே தெளிவா சொன்னாரு. அப்படி நீங்க அந்த அந்த கணக்குகளை மாட்டாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். எப்பேற்பட்ட ஒரு சிறந்த முதிர்ச்சியான வார்த்தை நமது முதலமைச்சரிடமிருந்து வந்திருக்கிறது என்பதை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, நான் மட்டுமே வாழ வேண்டும் அப்படிங்கிற மனநிலை இங்க இருக்கக்கூடிய உன்னை ஒட்டு மொத்தமாக காலி செய்து விட்டு ஒட்டு மொத்தமாக நாங்களே ஆட்சி செய்து விடும், எல்லா சீட்டையும் நாங்களே பறித்துக் கொள்வோம் அப்படிங்கிற ஒரு கேடுகிட்ட மனநிலை எல்லாம் அங்க கிடையாது. ஜனநாயகம் என்றால் எதிர்கட்சி கட்டாயமாக இருக்கும். அந்த புரிதல் வந்து நம்ம முதலமைச்சருக்கு மிக தெளிவாக இருக்கின்ற காரணத்தினால்தான் நீங்கள் அவங்க அவருக்கு என்ன சொல்ற, அப்படி நீங்க கணக்குல வந்து மிக தெளிவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எனது நல்வாழ்த்துக்கள். வாழ்த்துக்களை சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? நீங்களும் நல்லா இருக்கணும். இங்க தமிழ்நாட்டுடைய களம் என்பது இரண்டே இரண்டு தான். ஒன்று திமுக, மற்றொன்று அதிமுக. இது ரெண்டு தான். ஆனால் கொள்கை அளவில் என்ன சொல்றது, ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கொள்கை வேறு அளவுல இருவருடைய நிலைப்பாடும் ஒன்று. ஆனால் அரசியல் ரீதியாக நிர்வாக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய கொள்கை மாறுபாடுகள்ங்கிறது வேற. ஆனா மக்கள் யாரை தேர்ந்தெடுக்காங்க கேட்டீங்கன்னா திராவிடத்தின் வேரை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒண்ணு திமுக வரும் அல்லது அதிமுக வரும். அதை மிக தெளிவாக பொருள் வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லும் போது இங்கே எரிய வேண்டிய ஆட்களுக்கெல்லாம் மிக பயங்கரமா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால தான் இந்த சிதைந்து கிடக்கக்கூடிய இந்த அதிமுகவை ஒட்டு மொத்தமா ஆக்டோபஸ் வளைச்ச மாதிரி வளைச்சு போட்டு எப்படியாவது இந்த முறை அண்ணா கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த கொடியை ஒட்டு மொத்தமா அழித்து விட்டு காவி கொடியை ஏற்று விடலாம் அப்படின்னு சொல்லி இந்த கும்பல்கள் எல்லாமே கனவு காணிட்டு சின்ன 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 என்ன சொல்றது வத்தி குச்சியெல்லாம் பொருத்தி பொருத்தி போட்டுக்கிட்டு எங்கேயாவது குப்புன்னு பிடிக்காதான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்திருக்கக்கூடிய ஒரு போராட்டம் அப்படி இப்படின்னு சொல்லி புசுவான மாதிரி என்ன கலப்பி விட்டுருக்காங்க பார்த்தீங்களா. அது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மருதமலை விஷயம் யாருமே மக்கள் அதற்கு திரும்பி கூட பார்க்காததுதான் மிகப்பெரிய வரலாற்று துயரம்.
ஆரம்பிக்கலாங்களா?